கடந்த ஒரு சில நாட்களாகவே எல்லாரும் நம்மகிட்ட கேட்குற கேள்வி, மே 1 கிராம சபை கூட்டம் நடக்குமா அப்படின்றது தான். அது ஊராட்சி தலைவராக இருக்கட்டும், கிராமத்தில் இருக்க இளைஞர்கள் யாராக இருந்தாலும் கூட்டம் நடக்குமா அப்படின்ற கேள்வி தான். ஏன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்குது, நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற சந்தேகத்தோட தான் கேட்குறாங்க. அதற்கு விரிவாக விளக்கம் சொல்ற வகையில தான் thannatchi நேற்று ஒரு கோரிக்கையை தெளிவாக வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எந்த சூழ்நிலையிலும் கிராம சபையை நடத்த கட்டுப்படுத்தவில்லை என்பது தான் அந்த தன்னாட்சியின் கோரிக்கையாக இருக்கு. ஊராட்சிகள் நீங்கள் கிராம சபையை கூட்டுங்கள் என்பதுதான். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேர்தல் கமிஷன் கடந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்னென்னு கொடுக்கும்போதே இங்கே நம்ம உள்ளூர் அமைப்புகள் உள்ளாட்சிகளுக்கான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லும்போது, உள்ளாட்சிகள் தொடர்ந்து நடத்தக்கூடிய கூட்டங்கள், அது கிராம சபை, ஊராட்சி மன்ற கூட்டம், நகராட்சியாக இருந்தால் நகராட்சி சபை கூட்டங்கள், இதெல்லாம் நடத்துவதற்கு எந்தவித தடையும் இல்லை. சிறப்பு திட்டங்கள் அறிவிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் நடைமுறையில் எப்பயும் இருக்கக்கூடிய பொருட்கள், பணிகள் குறித்து பேசுவதில் எந்தவித தடையும் இல்லை அப்படின்றத தேர்தல் கமிஷன் ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறாங்க. தன்னாட்சியும் வழக்கறிஞர்கள்ட்ட பேசி இதை சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்த்துட்டு தான் நம்ம இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறோம். ஊராட்சிகள் கிராம சபையை கூட்ட முடியும், இன்றைய இருக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலையில நிச்சயமா கூட்ட முடியும். சரி, எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க இப்படி. இன்னும் சில பேருக்கு சில சந்தேகங்கள் வரும். அப்படி கூட்டுறதுன்னா யார்கிட்ட நம்ம அனுமதி வாங்கணும் அப்படின்ற கேள்வி வரும். சில ஊராட்சி தலைவர்களுக்கு கூட இந்த சந்தேகங்கள் இருக்கும். thannatchi இந்த அறிக்கையோட சுட்டி காட்டும் போது நம்ம இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. என்னன்னா, 2021 உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை, கிராம சபை சம்பந்தமான ஒரு உத்தரவில் குறிப்பிட்டிருப்பது என்னன்னா, ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட்டுவதற்கு சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் அரசின் அனுமதியோ ஊராட்சிகளின் ஆய்வாளராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரின் அனுமதியோ பெற தேவையில்லை என்பதுதான் சட்டத்தில் இருக்கு. அதை உத்தரவாக தெளிவாக நீதியரசர் நீதிமன்றத்துல உத்தரவாக வந்திருக்குது. இப்ப இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா, மே 1 கிராம சபையை முறையான அறிவிப்புகளோடு நம்ம கூட்டுவதில் எந்தவித தடையும் இல்லை. அரசு அறிவிப்பு சொல்லுமா அப்படின்ற காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயும் போல முறையான வழிமுறைகளை, சட்ட ரீதியான வழிமுறைகளை பின்பற்றி கிராம சபை கூட்டத்தை கூட்டுங்கள். மக்கள் பங்கேற்புக்கான இந்த தளத்தை, ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம பயன்படுத்துவோம். நீங்க ஊராட்சி தலைவராக இருந்தால் நீங்கள் மற்ற உறுப்பினர்கள்ட்டெல்லாம் பேசி முறையான அறிவிப்புகளை கொடுத்து கிராம சபை கூட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தால் ஊராட்சி பிரதிநிதிகளிடத்தில், தலைவரிடத்தில் இதை கவனத்துக்கு கொண்டு வாங்க. இது மாதிரி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக சொல்லியோ நம்ம கிராம சபையை நடத்தாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நடத்த முடியும் அப்படின்றதையும் நீங்கள் அவங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க. இது குறித்து உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் வேணும், இல்லை சில ஆவணங்கள் வேணும் அப்படின்னா தன்னாட்சியை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாங்கள் எல்லா தகவல்களையும் உங்களுக்கு பகிர தயாராக இருக்கிறோம். நம்பிக்கையோடு கிராம சபையை கூட்டுங்கள். நன்றி, வணக்கம்.